அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை குழம்பு தாங்க வைக்க போகிறோம். இந்த குழம்பை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வாங்க இன்றைக்கி பிரண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு பிரண்டையை முதல் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓரத்தில் நாரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு ஆறு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா பிரண்டை எண்ணெயிலே வதங்கணுங்க. நல்லா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கலரெல்லாம் மாறி வரும். நல்லா பிரண்டை வதங்கட்டும். இந்த மாதிரி வந்த உடனே பிரண்டையை வதக்கி எடுத்துக்கோங்க. அதே சட்டியை எண்ணெயை வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பதினஞ்சுலேருந்து இருபது வெள்ளைப்பூடு பல் உரித்து சேர்த்துருக்கிறேன். உங்கள் தேவைக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா வெள்ளைப்பூடை வதக்கிடுங்க. பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயை உடைச்சி சேர்த்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். கல் உப்பு சேர்த்துக்கிறேன், தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நல்லா அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வர மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் மூணு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒன்றரை ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்புக்கு புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க, அதனால் புளி கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து கலந்து விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு நிமிஷத்தில் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உரப்பு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நல்லா இந்த மாதிரி கொதித்து வத்தி வரும். இந்த சமயத்தில் வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்துக்கோங்க. பிரண்டையை சேர்த்து நல்லா கலக்கி விட்ருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கட்டியாக வந்துடும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, பிரண்டை குழம்பு சுவையாக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குங்க. அதிக மருத்துவ குணம் கொண்டதுங்க. இந்த மாதிரி ஒரு தடவை பிரண்டை குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம tamil vel cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.